அடே கருப்பு களவாணி, அட பாவி பையில உடைச்சிட்டு தள்ளிட்டானே. ஐயோ ஐயோ மேடம், சத்தியமா நான் இல்லை மேடம், அவன் தான் மேடம், அந்த கருப்பு களவாணி தான் மேடம் தள்ளி விட்டு போனான். ஐயோ அக்கா அக்கா திட்டாதீங்க அக்கா, நான் இல்லைக்கா, இவனே தான்க்கா. இல்லக்கா, இவன் தான் கொட்டுனாங்க்கா, சத்தியமா நான் சொல்றேன் கேளக்கா, நான் சொல்றதை கேளக்கா, இவ தான் கொட்டுனாங்க்கா. டேய் மச்சான், ஸ்ட்ராங்கா நில்றா, உள்ள வச்சுங்கிற பிஸ்கட்டாவோ நம்ம பொறுக்கி தின்ட்டு ஓனர் அம்மாளுக்கு அல்வா குத்துருவோம், ஓகேவா? டே பூனையா, அடா பாவி குட்டி பூட்டானே, இவ வருவாளா இப்ப? ஐயோ ஐயோ வந்துட்டா பாடுறா. டே பூனை மண்டையா. அக்கா நான் இல்லக்கா. ஆஹா, செய்யதெல்லாம் செய்ய விட்டு முழிக்குத பாரு. டேய் பூனையா, யாரோட மாட்டி விடுற? டேய் வெள்ளை காட்டு குரங்கு, என்னையா போட்டு கொடுக்குற? மேடம் நல்லா கேளுங்க மேடம், பண்றதெல்லாம் இவன் தான் மேடம். அப்புறம் நீ மாதிரி முழிக்கிறத பாருங்க மேடம். டேய் அடா செங்குரங்கு, நானாடா கொட்டுனேன்? டேய் என்னடா இப்படி புழுகுற? புழுகு மூட்டை பொய்யா புழுகுறாங்க்கா. நம்பாதீங்க, அந்த பூனை நம்பாதீங்க. பண்றதெல்லாம் அவன் தாங்க, அவன் தான் கூட்டினான். கண்டிப்பா இதையும் அவன் தான் செஞ்சான். நம்பக்கா, நிஜமா நான் பண்ண கிடையாதுக்கா. எல்லாமே இவன் தான் பண்றான். ஆனா என்ன வந்து போட்டு கொடுக்குறாங்க. டேய் பூனையா, நீ தின்னு போட்டு என் மேல பழிய போடுறல்ல. டேய் உன்னை வச்சுக்கிறேன்டா. டேய் பெரிய நாதஸ்வர வித்வான் பீப்பி ஊதிட்டுக்கிறான். மூஞ்ச பார்க்கல, அடி மூஞ்சல போலாங்கிட்டு.